Welcome to Sakthi Academy தமிழ் கற்றல் மையம். இந்த வகுப்பில் ரேண்டம் ரீடிங் ப்ராக்டிஸ் பார்க்க போகிறோம். இ வரிசை எழுத்துக்கள். ஓகே, ஏற்கனவே வரிசையாக காமிச்சு நீங்கள் படிச்சுட்டு இருப்பீங்க, அதை வாய்ஸ் ரெக்கார்ட் பண்ணி அனுப்பிட்டு இருப்பீங்க. இப்போது மாற்றி மாற்றி காமிச்சு நீங்கள் வாய்ஸ் ரெக்கார்ட் பண்ணணும், அதுக்கான ப்ராக்டிஸ் தான் இது. ஓகே, நான் ஒரு தடவை படித்து காமிக்கிறேன், ஜஸ்ட் கவனிங்க, அதுக்கப்புறமா என்ன செய்யணும்னு சொல்கிறேன். பி வி தி கி நி மி ஞி நி ழி ரி டி லி ஞி நி இ சி ரி லி. வீடியோவை பாஸ் பண்ணிட்டு இதே மாதிரி படிக்க முயற்சி செய்யுங்க. உங்களால் வேகமாக படிக்க முடியுதுன்னா இந்த ப்ராக்டிஸ் செஷன் நீங்கள் பார்க்க வேண்டாம், டெஸ்ட் சொல்லிட்டு அடுத்த கிளாஸ்க்கு போயிடலாம். இந்த மாதிரி உங்களால் படிக்க முடியல அப்படின்னா என் கூட சேர்ந்து ஒரு தடவை ப்ராக்டிஸ் பண்ணிக்கோங்க. ஓகே, இப்போ உங்களால் படிக்க முடியல அப்படின்ற மாதிரி நான் நினச்சிக்கிறேன். இப்போ நான் உங்களுக்கான ப்ராக்டிஸை கொடுக்க போகிறேன். ஓகே, ஒரு ஒரு எழுத்தையும் நான் ஒரு தடவை படிக்கிறேன். உங்களுக்கான டைமில் நீங்கள் ஒரு தடவை மட்டும் சொல்லுங்கள், போதும். ஆரம்பிக்கலாமா? நான் சொல்கிறத கேட்டுட்டு அப்படியே நீங்கள் சொல்ல ஆரம்பிக்கணும். பி வி தி கி நி மி ஞி நி ழி ரி டி லி ஞி நி இ சி ரி லி. இன்னும் ஒரு தடவை. பி வி தி கி நி மி ஞி நி ழி ரி டி லி ஞி நி இ சி ரி லி. ஓகே, இப்போ இன்னும் ஒரு தடவை ப்ராக்டிஸ். நான் சொல்றதை கேட்டு என் கூடவே நீங்கள் படிச்சுக்கிட்டே வரணும். ஓகேங்களா? Ready, start. P V தி கி நி மி ஞி நி ழி ரி டி லி ஞி நி இ சி ரி லி. ஓகே, இதே மாதிரி நோட்டில் எழுதிக்கிட்டு நல்லா ப்ராக்டிஸ் பண்ணிக்கோங்க. அடுத்த வகுப்பில் உங்களுக்கு டெஸ்ட் இருக்குது, டெஸ்ட்டில் சந்திக்கலாம். நன்றி.